நறுந்தொகை. பெண்டிர்க் கழகு எதிர்பேசா திருத்தல். பெண்களுக்கு அழகு சேர்ப்பது கணவனிடமும் மற்றவர்களிடமும் வீணாக எதிர்வாதம் செய்யாமல் அடக்கமாய் இருத்தலே. குலமகட்கழகு தன் கொழுநனைப் பேணுதல். நற்குடியில் பிறந்த பெண்ணுக்கு அழகாவது தன் கணவனைப் போற்றி உபசரிப்பதே. விலைமகட்கழகு தன் மேனி மினுக்குதல். தாசிக்கு அழகாவது தன் உடலழகை ஆடை ஆபரணங்களால் அதிகரித்து வெளிப்படுத்திக் காட்டுவதாகும். அறிஞர்க்கழகு கற்றுணர்ந்தடங்கல். அறிஞர்களுக்குப் பெருமையாவது பல நூல்களையும் ஐயம் திரிபறக் கற்றுணர்ந்து அந்தக் கல்வியினால் செருக்கு கொள்ளாமல் அடக்கமாக இருப்பதே. வறிஞர்க்கழகு வறுமையில் செம்மை. தரித்திர நிலையிலும் நற்குண நன்னடத்தைகள் மாறாமல் செம்மையாக வாழ்வதே வறியவர்களுக்குச் சிறப்பாகும்.